வணக்கம். ஆன்மீகம் ஞானம்னு சொன்னாலே நமக்கு என்ன தோணும்? ஏதோ பெரிய மலை மேல ஏறுற மாதிரி கடுமையான பயிற்சி, வருஷக்கணக்கா தவம் தியானம் செஞ்சு அடையிற ஒரு விஷயம், அப்படிதானே?
ஆமா, பொதுவான பார்வை அதுதான்.
புத்தர், ரமணர் மாதிரி பெரிய மகான்களோட நிலைய பார்க்கும்போது அடேங்கப்பா, இதெல்லாம் நமக்கு சாத்தியமானு ஒரு மலைப்பு வந்துடும்.
சரிதான்.
ஆனா நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரம், பகவத் ஐயாவோட தேடிப் போக வீடில்லை புத்தகம், இந்த மொத்த பார்வையும் தலைகீழா புரட்டி போடுது.
அப்படியா?
ஞானம்ங்கிறது அவ்வளோ கஷ்டமானதோ தூரத்துல இருக்கிறதோ இல்ல, அது ரொம்ப இயல்பானது, ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிறதுன்னு அடிச்சு சொல்லுது.
ஓகே.
இன்னைக்கு இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆன்மீகம் பத்தின நம்மோட பல வருஷ நம்பிக்கைகளை இது எப்படி கேள்வி கேக்குது, என்ன மாற்றுப் பார்வையை தருதுன்னு விரிவா பேசுவோம், சரியா?
நிச்சயமா. இந்த புத்தகம் ஆரம்பத்திலே ஒரு அடிப்படையான கேள்வியோடு தொடங்குது பாருங்க.
என்ன கேள்வி?
இந்த ஞான நிலையை ஏன் நாம இவ்ளோ பிரம்மாண்டமா ஏதோ வித்தைகள் கத்துக்கிட்டு அடையிற விஷயம் மாதிரி பாக்குறோம்?
ஆமா.
விசேஷ உபகரணங்களோட மலை ஏறுவது போலவோ இல்ல சர்க்கஸ் பண்ற மாதிரி ஒரு கடினமான செயலா நினைக்கிறோம். இந்த எண்ணமே அந்த நிலையை நாம உணர்றதுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கலாம்னு இந்த புத்தகத்தோட வாதம் தொடங்குது.
ஆமா, அது ரொம்ப உண்மை. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் குண்டலினியை எழுப்ப முயற்சி செஞ்சப்போ உடம்புல பட்ட கஷ்டங்கள் பத்தி படிக்கும்போதும், சில ஞானிகள் பார்க்க பைத்தியம் மாதிரி தெரிஞ்சதா கேட்கும்போது நமக்கும் அவங்களுக்கும் பெரிய இடைவெளி இருக்கிற மாதிரி தோணுது.
சரி,
அவங்க பாதை வேற, நம்மளால அதெல்லாம் முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறோம் இல்லையா?
ஆமா, அதுல ஒரு சுவாரஸ்யமான உளவியல் இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா.
இந்த பார்வை இயல்பாவே ஒரு வித பயத்தையும் அந்த விஷயத்துல இருந்து ஒரு விலகலையும் நமக்குள்ள ஏற்படுத்துது.
சரிதான்.
ஆனா இந்த புத்தகத்தின்படி சில நேரங்கள்ல ஞானிகளுக்கே கூட தாங்க உணர்ந்த அந்த நிலைய மத்தவங்களுக்கு முழுமையா வார்த்தைகள்ல விளக்க முடியாம போயிருக்கலாம்.
ஓ, அப்படியா?
நாம் அவங்கள ரொம்ப உயரத்துல வச்சிடுறதுனால அவங்க போதனைகள்ல இருக்கிற சாத்தியமான மனிதத்தன்மைகளை கூட கேள்வி கேட்க தயங்குறோம்.
அப்போ நாம இவ்ளோ கஷ்டப்பட்டு செய்யற தியானம், யோகா, மந்திரம் சொல்றது வந்து இந்த மாதிரி ஆன்மீக பயிற்சிகள் எல்லாம்
அதுகளை பத்தி என்ன?
அதெல்லாம் ஞானத்துக்கு உதவாதா? இந்த இடத்துல புத்தகம் ஒரு வித்தியாசமான கோணத்தை முன்வைக்குது. அந்த மாட்டு வண்டி கதை ஞாபகம் இருக்கா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
செக்குல இழுத்து பழகுன ஒரு புது மாடு வண்டியில பூட்டுனதும் அந்த பாட்டுக்கு ஒரே இடத்துல ராத்திரி முழுக்க சுத்தி சுத்தி வந்ததாம். நாமளும் பயிற்சிகள்ங்கிற பேர்ல ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கோமா? இங்கதான் இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அது ரொம்ப ஆழமான உவமை. இந்த புத்தகத்தோட மையமான கருத்து என்னன்னா, பயிற்சிகள் நிச்சயமா அற்புதமான மன அனுபவங்களை தரலாம்.
ஆமா, அமைதியா இருக்கும்.
ஆழ்ந்த அமைதி, சில சமயம் சில சித்திகள் கூட கிடைக்கலாம். ஆனா அவை நாம தேடுற அந்த அடிப்படையான தெளிவையோ விடுதலையையோ, அதாவது இந்த மனப்போராட்டங்களிலிருந்து முழுமையான விடுதலை என்கிற முக்திய தர்றதில்ல.
ஓ, அப்போ தியான அமைதி ஒரு தற்காலிக அனுபவம். ஆனா அந்த முக்திங்கிறது அனுபவத்தால பாதிக்கப்படாத தன்மை. புரியுது.
அதேதான் புத்தகம் சொல்ற இன்னொரு உதாரணம் பாருங்க. துப்பாக்கி சுட நல்லா பயிற்சி எடுத்த ஒருத்தர், நிஜமா ஒரு திருடன் துப்பாக்கியோட முன்னாடி வந்தா பயந்து போய் தன்னோட துப்பாக்கிய குடுத்துடுறாராம்.
ஆமா, இது நடக்கும்.
அது மாதிரி தியானத்துல கிடைக்கிற அமைதி நிஜ வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது காத்துல கரைஞ்சு போயிடுது.
சரி சரி.
பயிற்சிகள் நமக்கு மனோலயத்தை தரலாம், அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தி தற்காலிக அமைதியை கொடுக்கும். ஆனா அது மனோநாசத்தை தராது.
மனோநாசம்?
மனோநாசம்னா மனதோட பிடியிலிருந்து முழுசா விடுபடுவது.
ஓ.
எந்த அனுபவம் வந்தாலும் போனாலும் அதால பாதிக்கப்படாம இயல்பா இருக்கிறது. பயிற்சிகள் முதல் நிலைக்கு உதவலாம், ஆனா அந்த இரண்டாம் நிலைக்கு அவை மட்டுமே நேரடி வழி இல்லைங்கிறது இந்த புத்தகத்தோட வாதம்.
புத்தரை பத்தி கூட நாம கேள்விப்பட்டதுக்கும் இந்த புத்தகம் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கே.
என்ன வித்தியாசம்?
புத்தர் பல வருஷம் கடுமையான தவம் செஞ்சும் ஞானம் கிடைக்கல. எப்போ அவர் எல்லா முயற்சிகளையும் கைவிட்டு ரொம்ப சோர்வா ஒரு மரத்தடியில உட்கார்ந்தாரோ அப்பதான் ஞானம் கிடைச்சதுன்னு இது சொல்லுது. இது நாம வழக்கமா கேட்கிற கதை இல்லையே.
ஆமா, நாம பொதுவா புத்தர் நீண்ட முயற்சிக்கு பிறகு ஞானம் அடைஞ்சதா நினைக்கிறோம். ஆழமானது.
சரி.
அவர் மன இயக்கத்தோட ஒரு புதிய பரிமாணத்தை, ஒரு புதிய சாத்தியத்தை, அந்த நிர்வாண நிலைய உணர்ந்தார்.
நிர்வாண நிலை.
அந்த நிலையில இயல்பாவே எந்த பிடிப்பும் எந்த முயற்சியும் இல்ல. அதனால அங்க ஆசைக்கும் இடமில்ல, துன்பத்துக்கும் இடமில்ல. இத முயற்சி செஞ்சு அடையிற நிலை இல்ல. இது ஏற்கனவே நம்ம கிட்ட இயல்பா இருக்கிற ஒரு நிலைன்னு அவர் உணர்ந்தது அவர் எல்லா முயற்சிகளையும் கைவிட்ட பிறகுதான் நடந்தது.
ஓஹோ, அப்ப முயற்சியை விட்டதும் கிடைச்சுதா?
ஆமா. இது எதை காட்டுதுன்னா, ஞானம் என்பது ஒரு செயல் செஞ்சு அடையிற பரிசு இல்ல. அது எந்த செயலையும் செய்யாத போது முயற்சியற்ற தன்மையில வெளிப்படுற ஒண்ணுன்னு.
இத விளக்க ஆசிரியர் அவரோட சொந்த அனுபவத்தையும் ரொம்ப எளிமையா சொல்றார்.
ஆ, அந்த மெரினா பீச் கதை தானே?
ஆமா. அவர் சின்ன வயசுல முதன் முதலா சென்னைக்கு வந்தப்போ அவங்க அப்பா கூட மெரினா கடற்கரையில மணல்ல உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே, அப்பா நாம எப்ப மெரினா பீச்சுக்கு போக போறோம்னு கேட்டாராம்.
ஆமா.
நாம தேடுற விஷயம் நம்மகிட்டயே இருக்கும்போது அதை வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கிற மாதிரி இல்லையா இது?
ரொம்ப சரி. இதுதான் இந்த புத்தகம் எழுப்புற மிக மிக முக்கியமான கேள்வி.
ஆமா, நாம தேடுற அந்த அமைதியோ ஞானமோ விடுதலையோ ஏற்கனவே நம்மோட இயல்பு நிலையா இருக்குன்னா அதை ஏன் நாம உணராம இருக்கோம்? அதுதான் புரியல. ஏன்?
காரணம், இந்த புத்தகம் சொல்றபடி நாம் அத பயிற்சிகள் மூலமாவோ தியான அனுபவங்கள் மூலமாவோ ஏதோ ஒரு வழியில அடைய முயற்சி செஞ்சுகிட்டே இருக்கோம்.
ஓ, அந்த முயற்சியே பிரச்சனையா?
ஆமா. மெரினா கடற்கரையில உட்கார்ந்துகிட்டே எப்போ மெரினாவுக்கு போவோம்னு கேக்குற அந்த மனநிலை தான் நம்ம ஞானத்தை தேடுற விதத்திலயும் இருக்கு.
சரி.
ஏற்கனவே இருக்கிற இயல்பு நிலைய ஏதோ அடைய வேண்டிய ஒரு ஸ்பெஷல் அனுபவமா தேடிக்கிட்டே இருக்கோம். இந்த தேடுதலே, அந்த முயற்சியே நாம இருக்கிற இடத்துல இருந்து நம்மள நகர்த்திக்கிட்டே இருக்கு.
மெரினா பீச்ல உட்கார்ந்துட்டு மெரினா பீச்சை தேடுற மாதிரி இருக்குல்ல?
அதேதான்.
நீங்க தேடுற விஷயம் அது அமைதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், இல்ல இந்த ஞானமாவே இருக்கலாம். அது ஏற்கனவே உங்ககிட்டே இருக்குமோன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
ஒரு கணம் அந்த தேடுதலை நிறுத்தி பார்த்தா எப்படி இருக்கும்?
இதுதான் முக்கியமான கட்டம். அப்போ இதுக்கான தீர்வு என்ன? பயிற்சிகளே செய்ய வேண்டாமா?
ஆமா, அதான் அடுத்த கேள்வி. என்னதான் செய்யணும்?
பயிற்சிகள் செய்ய வேண்டான்னு இந்த புத்தகம் சொல்லல.
ஓகே.
ஆனா பயிற்சிகளால என்ன கிடைக்கும், என்ன கிடைக்காதுன்னு ஒரு தெளிவான புரிதல் வேணும்னு சொல்லுது.
சரி.
ஒரு ரயில் பயணம் செஞ்சா நாம ஒரு ஊருக்கு போய் சேரலாம். ஆனா அதே ரயில் பயணத்தால நம்ம வீட்ல தரைத்தளத்துல இருந்து மாடிக்கு போக முடியாது.
ஆமா, அதுக்கு படிக்கட்டு வேணும்.
அதுக்கு படிக்கட்டு இல்லைன்னா லிஃப்ட் வேணும். அதுபோல சில விஷயங்களுக்கு பயிற்சிகள் உதவலாம். மன அமைதிக்கு, ஒருமுகப்படுத்துறதுக்கு பயன்படலாம். ஆனா ஞான தெளிவுக்கு, அந்த அடிப்படையான விடுதலைய உணர்றதுக்கு பயிற்சி ஒரு நேரடி வழி இல்ல. அதுக்கு தேவை புரிதல் மட்டும்தான் இந்த புத்தகத்தோட கருத்து.
என்ன புரிதல்?
நாம மன ரீதியா அடைவதற்குன்னு தனியா எதுவுமே இல்லைங்கிற புரிதல்.
அந்த புரிதலுங்கிறத எப்படி சொல்றது? இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி இருக்கும்?
ஆமா, சொல்றேன்.
புத்தகம் கள்ளங்கபடமற்ற தன்மை, இன்னசென்ட் ஸ்டேட் அப்படின்னு ஒரு நிலைய சொல்லுதே, அதுவா?
ஆமா, அது நம் மனசோட மிக அடிப்படையான இயல்பான நிலை. உதாரணத்துக்கு நம்ம நாக்கு இருக்கு இல்லையா?
இருக்கு.
அதுக்கு இனிப்பு, புளிப்புன்னு சுவை தெரியுது. ஆனா எந்த சுவையும் இல்லாத ஒரு நிலை நாக்குக்கு இருக்குல்ல?
ஆமா, சுவை அறியாத நிலை.
அது மாதிரி மனசுக்கு இன்பம், துன்பம், கோபம், வெறுப்பு, ஏன் தியானத்துல வர்ற பரவசமான ஆன்மீக அனுபவம் உட்பட எல்லா அனுபவங்களும் வருது போகுது.
சரி.
ஆனா இந்த எல்லா அனுபவங்களுக்கும் ஆதாரமா, இந்த அனுபவங்கள் வந்து போறதுக்கான களமா ஒரு நிலை இருக்கு. அதுதான் அந்த இன்னசென்ட் ஸ்டேட்.
ஓ, அந்த அடிப்படை நிலையா?
ஆமா, அது எந்த அனுபவத்தையும் பிடிச்சு வச்சுக்காது. ஒரு சின்ன குழந்தை மாதிரி. குழந்தைக்கு சந்தோஷம் வரும், அழுக வரும். ஆனா அடுத்த கணமே எதையும் பிடிச்சு வைக்காம இயல்பா மாறிடும்.
சரிதான்.
அந்த நிலை ஒரு அனுபவம் இல்ல. அத ஒரு அனுபவமா அடைய முயற்சி பண்றதுதான் தப்பு.
ஏன் தப்பு?
நாக்கு பல சுவைகளை அறியும் ஆதாரம். ஆனா நாக்கே ஒரு சுவை கிடையாது. அது மாதிரி இந்த இன்னசென்ட் ஸ்டேட் எல்லா மன அனுபவங்களுக்கும் ஆதாரம். ஆனா அதுவே ஒரு குறிப்பிட்ட மன அனுபவம் இல்ல. அது அனுபவங்கள் தோன்றி மறையிற ஒரு திறந்த வெளி.
அப்போ மன ரீதியா ஒரு உயர்ந்த நிலையை அடையணும், அமைதியா இருக்கணும்.
ஆமா.
இல்லையா? இல்ல முக்தி அடையணும்னு நினைக்கிறதே தப்பா? அதுதான் பிரச்சனையா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நாம நல்லது தானே நினைக்கிறோம்.
இங்க முன்வைக்கப்படும் கருத்து என்னவென்றால், ஆம், அந்த நினைப்புதான் பிரச்சனை.
அப்படியா?
எப்போ நாம மனசுக்குன்னு ஒரு அடைவிடம், அது அமைதி, ஆனந்தம், ஞானம் எதுவா வேணா இருக்கலாம், அதை அடையணும்னு முடிவு பண்றோமோ அப்பவே அதை நோக்கிய ஒரு முயற்சி, ஒரு பயணம் மனசுக்குள்ள ஆரம்பிச்சிடுது.
சரி.
அந்த முயற்சியே ஒரு விதமான போராட்டத்தை, ஒரு அழுத்தத்தை உருவாக்குது. ஏன்னா நாம இப்போ இருக்கிற நிலைய விட்டுட்டு வேறொரு நிலைக்கு போக முயற்சி பண்றோம்.
புரியுது.
எப்போ அட நான் மனசளவுல போய் சேர்றதுக்குன்னு தனியா ஒரு இடம் இல்லையே, நான் தேடுறது இங்கேயே இப்பவே இருக்கிற என் இயல்பு தானே அப்படிங்கிற புரிதல் வருதோ, அப்போ அந்த முயற்சி தானா நின்னு போயிடுது. முயற்சி நின்னதும் மனசுல இருக்கிற அந்த போராட்டம் இல்லாம போகுது.
ஓ.
மனசு எந்த தேக்கமும் இல்லாம ஒரு நதி மாதிரி இயல்பா ஓட ஆரம்பிக்குது, பிரவாகம்.
நதி மாதிரி.
அப்படி ஓடுற நதி எப்படி அதுல வர்ற குப்பைகளை தானாவே அடிச்சுக்கிட்டு போய் தன்னை சுத்தமா வச்சுக்குதோ, அது மாதிரி மனசும் தன்னைத்தானே சரி செஞ்சுக்க ஆரம்பிக்குது.
நிச்சயமா. இது அக உலகத்தை பத்தின பார்வை. புற உலகத்துல இலக்குகளும் முயற்சியும் தேவைதான். அது இந்த புத்தகம் பிற்பாடு தெளிவுபடுத்துது.
ஆமா, அத சொல்ல வர்றேன்.
ஆனா மன ரீதியா ஒரு இலக்கை அடைய நினைக்கிற முயற்சி தான் பிரச்சனைன்னு இது சொல்லுது.
மிகச் சரியாக புரிந்து கொண்டீர்கள். அந்த வேறுபாட்டை புரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ ஞானிக்கு வர்ற ஒரு உயர்ந்த ஆன்மீக அனுபவத்துக்கும் நமக்கெல்லாம் வர்ற கோபம், பொறாம மாதிரி மோசமான உணர்வுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லையா? ரெண்டும் ஒண்ணுதானா எப்படி?
ரெண்டுமே மன உணர்வுகள் தான், மனசோட வெளிப்பாடுகள் தான்.
சரி.
ஞானியோட பார்வையில ரெண்டுமே தோன்றி மறையக்கூடிய இயல்புடையவை.
ஓ.
புத்தகம் சொல்ற உவமை மாதிரி, தங்கத்துல சூடேறுனா அது உடனே ஆறிடும்.
ஆமா.
அது மாதிரி ஞானிக்கு உணர்வுகள் வரும், ஆனா அது உடனே தணிஞ்சிடும். ஏன்னா அவங்க அதை பிடிச்சு வச்சுக்கிறது இல்ல.
சரி.
ஆனா நாம, அதாவது அஞ்ஞானிங்கிற நிலையில இருக்கிறவங்க என்ன பண்றோம்?
என்ன பண்றோம்?
நல்ல உணர்வுகளை பிடிச்சு வச்சுக்கவும் கெட்ட உணர்வுகளை தள்ளி விடவும் போராடுறோம்.
ஆமா, போராட்டம் இருக்கு.
இரும்புல சூடேறினா அது ரொம்ப நேரம் குறையாம இருக்குமே, அது மாதிரி நம்ம போராட்டம் அந்த உணர்வுகளை ரொம்ப நேரம் நீடிக்க வைக்குது.
ஓஹோ.
அந்த போராட்டமே இல்லைன்னா எல்லா உணர்வுகளும் நல்லதோ கெட்டதோ ஒரு குழந்தைகிட்ட வர்ற மாதிரி இயல்பா வந்துட்டு அதோட தாக்கத்தை ஏற்படுத்திட்டு அதன் பாட்டுக்கு போயிடும். குழந்தை மாதிரி.
ஞானி உணர்வுகளை அனுபவிக்கிறார், ஆனா அதோட தன்னை அடையாளப்படுத்திக்கிறது இல்ல, அதனால பாதிக்கப்படுறதும் இல்ல.
இது கேட்கவே ரொம்ப புரட்சிகரமா இருக்கு.
ஆமா.
அப்படியானால் இந்த நிலைய, இந்த தெளிவை அடையறதுக்கு நாம பெரிய படிப்பு படிச்சிருக்கணும், இல்ல வாழ்க்கையை துறந்து சாமியாரா போகணும், இல்ல குறிப்பிட்ட ஜாதியில பிறந்திருக்கணும்னு எந்த தகுதியும் தேவையில்லையா?
துளியும் தேவையில்லை. இதுதான் இந்த புத்தகத்தோட ரொம்ப முக்கியமான, சொல்லப்போனா ஆறுதலான செய்தி.
அப்பாடா.
நீங்க யாரா வேண்டாலும் இருக்கலாம். ஸ்கூல் படிக்கிற பையனா, குடும்பத்தை நடத்துறவரா, பெரிய பிசினஸ் பண்றவரா, டிரைவரா, இல்ல ஒரு அரசியல்வாதியா கூட இருக்கலாம்.
சரி.
நீங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே வாழ்ந்துகிட்டே இந்த தெளிவு அடைய முடியும். நிஜமாவா?
ஏன்னா இது புற வாழ்க்கைய மாத்துற விஷயம் இல்ல, இது அகப்பார்வைய, மனசோட புரிதல மாத்துற விஷயம்.
ஓகே.
ஒரு கரடுமுரடான மலை உச்சிக்கு கயிறு கட்டி கஷ்டப்பட்டு ஏறி போறதுக்கு பதிலா நல்லா ரோடு போட்டு கார்ல ஏறி போற மாதிரி இது ரொம்ப எளிமையானதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
காருல போற மாதிரி எளிமையா?
ஆமா. மனசுக்குள்ள நான் அடைய வேண்டியதுன்னு எதுவுமே இல்லைங்கிற புரிதல் வந்தா மட்டும் போதும். இது சந்நியாசத்துக்கும் இல்லறத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு அகவயமான மாற்றம்.
ஆனா இந்த புரிதல் எப்படி வரும்? சும்மா அடைய எதுவும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டா போதுமா?
அது வெறும் தர்க்க ரீதியா புத்தியால சிந்திச்சு வர்ற விஷயம் இல்ல.
அப்புறம்?
அது ஒரு ஆழமான உணர்தல். புத்தகம் சொல்ற ஒரு அருமையான உதாரணம் அந்த பாம்பு கயிறு உதாரணம்.
ஆமா, சொன்னீங்க.
ஏட்டுல நம்ம தரையில கிடக்கிற ஒரு கைத்த பார்த்துட்டு பாம்புன்னு நினைச்சு பயந்து அலறி கையில எடுத்துடுறோம்.
அப்ப பக்கத்துல இருக்கிறவர் லைட் அடிச்சு, ஏய் அது பாம்பு இல்ல கயிறுன்னு சொன்னதும் அடுத்த கணம் நம்ம யோசிக்கிறோமா, ஓ இது கயிறா, அப்போ இதை நான் மெதுவா கீழே வைக்கலாமான்னு?
இல்லையே, உடனே தூக்கி போட்டுருவோம்.
இல்லையே, பாம்புன்னு தெரிஞ்ச வேகத்திலே கயிற்ற வீசி எரிஞ்சிடுவோம். அந்த மாதிரி நாம எவ்ளோ நாளா நான் ஞானத்தை அடையணும், அமைதி அடையணும்னு முயற்சி செஞ்சுகிட்டு இருந்ததே தப்பு.
சரி.
நான் தேடுற விஷயம் அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல, அது என்னோட இயல்பு தான் உணர்ற கணம் அது ஒரு மின்னல் மாதிரி ஆஹா ஒரு தெளிவா வரும்.
ஓ, ஒரு திடீர் உணர்தலா?
ஆமா, நாம என்ன தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு உணர்றது தான் முக்கியம். அந்த உணர்தல் தர்க்க அறிவை தாண்டி ஒரு உள்ளுணர்வா உடனடி நிகழ்வா இருக்கும்.
சரி சரி.
இங்க இன்னொரு முக்கியமான வேறுபாட்டையும் இந்த புத்தகம் தெளிவுபடுத்துது.
என்ன அது?
அதுதான் நீங்க முன்னாடி கேட்ட அந்த அகம்புறம் வேறுபாடு.
ஆமா ஆமா.
புற உலக வாழ்க்கையில நமக்கு நிச்சயமா இலக்குகள் தேவை. நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், குடும்பத்தை கவனிக்கணும், சமூகத்துக்கு நல்லது செய்யணும். இதுக்கெல்லாம் முயற்சி தேவை, திட்டமிடல் தேவை.
ஆமா, கண்டிப்பா.
நல்லது கெட்டது, நியாயம் அநியாயம்னு பகுத்து பாக்குறதெல்லாம் தேவை. அங்க முயற்சி அவசியம். ஆனா அக உலகத்துல மனரீதியா ஒரு இலக்க வச்சுக்கிட்டு அதை அடைய முயற்சி பண்றதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஓ, அகத்துல இலக்கு வேண்டாமா?
ஏன்னா மனசோட இயல்பு இலக்கற்ற தன்மை. அந்த அகவயமான முயற்சியை கைவிடும் போதுதான் உண்மையான மன அமைதியும் விடுதலையும் சாத்தியமாகுது.
சரி.
புற உலகில் இலக்குகள் தேவை, அக உலகில் இலக்கற்ற தன்மையே விடுதலை. இந்த வேறுபாட்டை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆக மொத்தத்துல இந்த தேடி போக வீடில்லை புத்தகம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா,
அதுதான் நீங்க முன்னாடி கேட்ட அந்த அகம்புறம் வேறுபாடு.
ஆமா ஆமா.
புற உலக வாழ்க்கையில நமக்கு நிச்சயமா இலக்குகள் தேவை. நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், குடும்பத்தை கவனிக்கணும், சமூகத்துக்கு நல்லது செய்யணும். இதுக்கெல்லாம் முயற்சி தேவை, திட்டமிடல் தேவை.
ஆமா, கண்டிப்பா.
நல்லது கெட்டது, நியாயம் அநியாயம்னு பகுத்து பார்க்கறதெல்லாம் தேவை. அங்க முயற்சி அவசியம். ஆனா அக உலகத்துல மனரீதியா ஒரு இலக்க வச்சுக்கிட்டு அதை அடைய முயற்சி பண்றதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஓ, அகத்துல இலக்கு வேண்டாமா?
ஏன்னா மனசோட இயல்பு இலக்கற்ற தன்மை. அந்த அகவயமான முயற்சியை கைவிடும் போதுதான் உண்மையான மன அமைதியும் விடுதலையும் சாத்தியமாகுது.
சரி.
புற உலகில் இலக்குகள் தேவை, அக உலகில் இலக்கற்ற தன்மையே விடுதலை. இந்த வேறுபாட்டை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆக மொத்தத்துல இந்த தேடி போக வீடில்லை புத்தகம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நாம இவ்வளவு காலமா தேடிக்கிட்டு இருக்கிற அந்த மன அமைதி, ஞானம், விடுதலைங்கிறது நாம எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல.
இல்ல.
அது நாம ஏற்கனவே இருக்கிற நம்மோட இயல்பான நிலை.
ஆமா.
ஆனா அதை அடையணும்னு நாம முயற்சி பண்றதாலேயே மெரினா பீச்ல உட்கார்ந்துகிட்டு மெரினா பீச்சை தேடுற மாதிரி அதை இழந்து நிக்கிறோம்.
மிகச் சரியா தொகுத்து சொன்னீங்க. சுருக்கமா சொன்னா, அடைவதற்கென்று அகத்தில் ஒன்றுமில்லை என்பதை ஆழமாக உணர்வதே உண்மையான புரிதல்.
புரிதல் தான் முக்கியம்.
அந்த புரிதல் எப்ப வருதோ அப்போ தேடுதல் தானா நின்னுடும். மனசு எந்த விதமான இலக்கும் இல்லாம அதோட இயல்பு நிலைக்கு திரும்பி ஒரு நதி மாதிரி தடையில்லாம ஓட ஆரம்பிக்கும். இன்பம் துன்பம், கோபம் ஆனந்தம்னு எல்லா மன உணர்வுகளும் அந்த நதியில அடிச்சுக்கிட்டு போற இலைகள் மாதிரி, குப்பைகள் மாதிரி வந்து போகும். ஆனா நதியோட ஓட்டம் மட்டும் நிக்காம, பாதிக்கப்படாம போய்க்கிட்டே இருக்கும்.
இது நிஜமாவே ஆழமா சிந்திக்க வைக்குது.
ஆமா.
இப்போ உங்ககிட்ட ஒரு நேரடியான கேள்வி. ஒருவேளை ஒரே ஒரு கணம் நீங்க மனசளவுல வேற ஏதோ ஒரு நிலையை அடையணும், இப்ப இருக்கிறத விட பெட்டர் ஆகணுங்கிற அந்த சின்ன முயற்சியை கூட முழுசா கைவிட்டா கைவிட்டா உங்களுடைய அன்றாட உணர்வுகள், உங்களுடைய செயல்கள், உங்களுடைய பார்வை எப்படி மாறும்னு கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன்.
ம் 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 அது ஒரு நல்ல கேள்வி.
இது இந்த புத்தகம் நம்ம ஒவ்வொருத்தர் முன்னாடியும் வைக்கிற ஒரு சுவாரஸ்யமான சவால் இல்லையா?